முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பிலவை கைது செய்வது குறித்து எந்த முடிவும் தற்போது எடுக்கப்படவில்லை என்று குற்றப்புலனாய்வு பிரிவு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளது. சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கையின் கீழ் தன்னை கைது செய்ய CID தயாராகி வருவதாக கூறி தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி உதய கம்மன்பில தாக்கல் செய்த ரீட் மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குற்றப்புலனாய்வு பிரிவு சார்பில் முன்னிலையான பதில் சொலிசிட்டர் ஜெனரல் சுதர்சன டி சில்வா மனுதாரரை கைது செய்வது குறித்து CID இன்னும் எந்த முடிவும் எடுக்கவில்லை என்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். விசாரணைகள் இன்னும் நடந்து வருவதாகவும் அதன் பின்னர் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் கூறினார். அதன்படி மனுவை பரிசீலிப்பதை மேன்முறையீட்டு நீதிமன்றம் செப்டம்பர் 17ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தது. அருண் தம்பிமுத்துவுக்கு எதிரான நிதி மோசடி வழக்கு விசாரணை எதிர்வரும் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. புலம்பெயர் தமிழர்களிடம் இருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அந்த பணத்தினை தனது சொந்த தேவைக்கு பயன்படுத்தி மோசடி செய்தமைக்காக பணம் வழங்கிய புலம்பெயர் தமிழர்களினால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு தொடர்பான விசாரணை இன்றைய தினம் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு நீதவான் தர்ஷினி தலைமையில் நடைபெற்றது. வழக்கு தொடர்பான விசாரணைகள் எதிர்வரும் 10ஆம் மாதம் 9ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் முதலீடுகளை செய்ய முனையும் புலம்பெயர் தமிழர்களை இவ்வாறு ஏமாற்றி மோசடி செய்வது எதிர்காலத்தில் இலங்கையில் முதலீடுகளை மேற்கொள்பவர்களை அச்சமடைய செய்யும் என்று குறித்த வழக்கினை தாக்கல் செய்த புலம்பெயர் தொழில் அதிபரான கிறிஸ்டி குணரட்னம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷவை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவை கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம பிறப்பித்தார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை அவர் பரிசீலித்தார். மகாபலிக்கு சொந்தமான காணியில் அமைந்திருந்த தனது அரசியல் அலுவலகம் போராட்டக்காரர்களால் தீ வைத்து எரிக்கப்பட்டதற்காக சட்டவிரோதமாக 88.5 லட்சம் ரூபாய் இழப்பீடாக பெற்ற குற்றச்சாட்டில் சசீந்திர ராஜபக்ஷ லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் அதனை மேலும் நீடிக்க நீதிமன்றம் இன்றைய உத்தரவை பிறப்பித்தது. கனடா பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான கூட்டாட்சி அரசு எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையில் உமிழப்படும் காற்று மாசினை கட்டுப்படுத்தும் திட்டத்தை நீக்க பரிசீலித்து வருகின்றது. இந்த திட்டத்தின் கீழ் 2022ஆம் ஆண்டின் அளவிலிருந்து 2030க்குள் காற்று மாசினை சுமார் 37% குறைக்க வேண்டும் என்று முன்பே நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தின் நோக்கம் கனடாவை பாரிஸ் காலநிலை ஒப்பந்த இலக்குகளுக்கு இணைத்தல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல் மற்றும் புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்தல் ஆகும். இருந்தபோதும் தொழில்துறை மற்றும் சில மாகாணங்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையில் உமிழ்வுகளை கட்டுப்படுத்தும் திட்டம் இருந்தால் தொழில்நுட்ப செலவுகள் அதிகரிக்கும், உற்பத்தி குறையும், வேலைவாய்ப்புகள் பாதிக்கப்படும் என்று அவர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக அல்பர்டா போன்ற மாகாணங்கள் பொருளாதார பாதிப்புகளை முன்வைத்து திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. குறித்த திட்டம் கனடாவின் பொருளாதாரத்தை பாதிக்கும் விதம், தொழில்துறை செலவு அதிகரிப்பு, உமிழ்வுகளை குறைப்பதற்கான நிறுவனங்கள் மாற்று தொழில்நுட்பங்களை நாட வேண்டியிருக்கும். இதனால் சொந்த செலவுகள் அதிகரிக்கும், லாபம் குறையும், உற்பத்தி குறைவு ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உமிழ்வு வரம்பு அதிகரித்தால் எண்ணெய் மற்றும் எரிவாயு உற்பத்தி கட்டுப்படுத்தப்படும். பொருளாதாரத்தில் இந்த துறையிலிருந்து வரும் வருமானமும் குறையும். உற்பத்தி குறைவதால் தொழிற்சாலை வேலைவாய்ப்புகள் குறைய வாய்ப்பு உள்ளது. மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.